Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா காரசாரமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி, சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோட கூட சூப்பராக நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இன்றைக்கி தேங்காய் வச்சு கேரளா ஸ்டைலில் ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுடுங்க. ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஊற விட்டுடுங்க. அப்படி நல்லா ஊறட்டும். இப்போ வாணலி ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். அதிக எண்ணெய் இல்லை, கம்மியான எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு பொடியை கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பொரித்து எடுத்துருங்க. இது மாதிரி கொஞ்சம் பொடிசாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே செவந்து வந்துடும். நல்லா எண்ணெயில் இது மாதிரி கலந்து விட்டு நல்லா ப்ரௌன் கலராக செவந்ததும் எடுத்துருங்க. இது மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்து நம்ம சைடிஷ் செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக கலந்து விட்டு செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இந்த அளவுக்கு செவந்து இருக்கணும் தேங்காய். எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றிடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ இதே எண்ணெயிலேயே எட்டுலேருந்து ஒம்பது வரமிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. ஆனால் இந்த அளவுக்கு காரம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. காம்போடே சேர்த்துக்கங்க. சேர்த்து இது மாதிரி வழக்கரண்டியில் அப்படியே சூடான எண்ணெயில் ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா போதும், நல்லா மிளகாய் வறுபட்டுருக்கும். அதை அப்படியே எடுத்து ஆற விட்டுடுங்க. இப்போ அதே வழக்கரண்டியிலே ஒரு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு, ஒரு கப் தேங்காய் எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு உரிச்சு எடுத்த பூண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் செவர விட்டு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாதிரி செவந்ததும் இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ இதோட ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இது மாதிரி வழக்கரண்டியில் நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இந்த எண்ணெயே நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஆற வச்சதை எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. தேங்காய், பூண்டு, வரமிளகாவை காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே பொரிச்சு எடுத்த கருவேப்பிலை, இதோட உப்பு சேர்த்துட்டு இதில் நம்ம ஊற வச்ச புளிக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைக்காமல் அதிக தண்ணியும் சேர்த்துறாமல் இந்த அளவுக்கு திக்காக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையும் மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு கூடவே பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் இந்த நீட்டு வெங்காயமும் சேர்த்து சாப்பிட்றப்ப தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ வெங்காயம் மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி கூட நீங்கள் சேர்த்து கூட கலந்துக்கலாம். அவ்வளோதான், சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இப்போ நல்லா கலந்த பிறகு இதுலேருந்து எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து சூடான சாதத்தோடு அப்படியே வச்சு இது கூட கொஞ்சமாக நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் தோசையோடோ இட்லியோடோ சப்பாத்தியோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். சுவை கூடுதலாக இருக்குங்க. எப்போவும் என்ன குழம்பு செய்கிறதுன்னு யோசனையாக இருந்ததுன்னா சட்டுன்னு ஒரு நாளைக்கு இந்த சைடிஷ்ஷை ஈஸியாக செஞ்சு பாருங்கள். அந்த வெங்காயத்தோடு கடித்து சாப்பிட்றப்ப நல்லா நறுக்கு நறுக்குன்னு சுவையாக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.